பேரன்பு மிக்க ஊடக நண்பர்களான பத்திரிகை தொலைக்காட்சி செய்தி நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம் இன்று ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்ட உழவர் பேரக்கத்தின் சார்பில் ஆலோசனை கூட்டம் இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கம் ஒகேனக்கல் வழியாக தருமபுரியில் காவிரி ஆறு நுழைந்து வீணாக கடலுக்கு உபரி நீர் சென்று கொண்டிருக்கிறது இந்த வீணாக கடலுக்கு செல்லும் உபரி நீரை ஒகேனக்கல் பகுதியிலிருந்து நீரேற்று மூலமா பெண்ணாகரம் அருகில் இருக்கிற கெண்டைன் குட்டை ஏறி நிரப்பி தருமபுரி மாவட்டம் முழுவதும் உள்ள ஏரிகளை நிரப்ப வேண்டும் என்ற தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் அப்படி அரசு நிறைவேற்றலைன்னு சொன்னா உழவர் பேரியக்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு போராட்டத்தை சந்திக்கும் எப்படிப்பட்ட போராட்டம்னா இது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லை இதுக்கு முன்னால் எங்க சென்னை மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில் பத்தேகால் லட்சம் பேர் கையெழுத்து போட்டாங்க அப்ப எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் எல்லா அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஆதரிக்கிற திட்டம் இதுல பாட்டாளி மக்கள் கட்சி ஆளுங்கட்சி அண்ணா திமுக ஆளுங்கட்சி திமுக எதிர்கட்சி திமுக பொது உடைமை கட்சிகள் உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் காங்கிரஸ் கட்சிகளும் எல்லா கட்சியும் ஆதரிக்கிற திட்டம் இதுதான் தருமபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி திட்டம் வாழ்வாதார திட்டம் இப்ப இந்த திட்டத்தை நிறைவேற்றணுமா வேண்டாமா மருத்துவையா சொல்லிட்டாரு எங்க கட்சி தலைவர் சென்னை அன்புமணி பல முறை போராட்டம் நான் சட்டமன்றத்துல தொடர்ந்து காரண காரியங்களோட பேசிட்டேன் எங்க வெங்கடேஸ்வரனும் பேசிட்டாரு ஏன் தாமதம் இப்போ பதினாறாம் தேதி போன மாசம் பதினாறாம் தேதி முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் கர்நாடகாவை வலியுறுத்தி தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்ற கோரிக்கை பதினாறாம் தேதி கோரிக்கை வச்சோம் நியாயமான கோரிக்கை அப்போ அவங்க திறந்து விடல கனமழை பெஞ்சதுனால தண்ணீர் கர்நாடக அணை நிரம்பி இன்னைக்கு வடிகால பயன்படுத்தி காவிரியில் தண்ணீர் திறந்து தண்ணி காவிரி நுழைகிற மாவட்டம் தருமபுரி மேட்டூர் அணை நிரம்பி கடலுக்கு பூமுகாரில் போய் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் இவ்வளவு தண்ணி வீணா போகுது இப்ப இன்னைக்கு வரைக்கும் சுமார் ஐம்பதுல இருந்து அறுபது டிஎம்சி தண்ணி வேணா போகுது இந்த அறுபது டிஎம்சி தண்ணீர்ல தருமபுரி மாவட்டத்துக்கு வெறும் ஒரு ரெண்டு டிஎம்சி இல்லைன்னா ரெண்டரை டிஎம்சி இதை கொடுக்கணும் தான் இது அரசு கொடுக்குமா வேண்டாமா நம்முடைய முதலமைச்சர் இங்கே தருமபுரி வந்தப்போ இந்த கோரிக்கை கொடுத்தாங்க அதனால மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தமிழக அரசை வலியுறுத்துவது உடனடியாக நிறைவேற்றுவதற்கு ஆணையிட வேண்டும் அப்படி இல்லைன்னா இதுக்கு கடுமையான போராட்டத்தை சந்திப்போம் இது ஒண்ணு இதோட நம்ம காவிரியில ஒவ்வொரு முறையும் தண்ணி கேட்டுட்டு இருக்கிறோம் நடுவர் பண்ற இடைக்கால தீர்ப்ப கர்நாடகம் ஏத்துக்கல இறுதி தீர்ப்ப கர்நாடகம் உதாசீனப்படுத்தியது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு டிஎம்சி ஓராண்டு கூட நிறைவேற்றல அவமதிக்கிறாங்க இது எங்க நடக்குது இந்தியா என்ற வலிமையான ஜனநாயக நாட்டில் தமிழ்நாடு கர்நாடகா இரண்டும் சகோதர அண்டை மாநிலங்கள் அப்ப அண்டை மாநிலத்திலேயே நடக்கலன்னா வேற எங்க நடக்கும் ஆகவேதான் தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது இப்ப நாங்க வலியுறுத்துறது எல்லாமே இனி உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு நடுவர் மன்ற தீர்ப்பின்படி உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி கொடுக்குன்னு கேட்ட தொடர்ந்து கொடுக்கல இனியும் தரமாட்டாங்க இந்தியாவோட பியாஸ் மேலாண்மை ஆணையம் என்ற ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய ஆறுகள்ல இருக்கிற அணைகள் இருக்கிற தண்ணீர்கள் எல்லாம் பஞ்சாப் ஹரியானா சண்டிகர் ராஜஸ்தான் இமாச்சல் பிரதேஷ் டெல்லி இந்த ஆறு மாநிலங்களுக்கு சரியா பிரிச்சு கொடுக்குறாங்க எந்த பிரச்சனையுமே இல்லை அது மாதிரி மத்திய அரசு ஒரு வலிமையான காவிரி மேலாண்மை ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தணும் அதோட உச்ச வழக்கு போட்டு அதை உதாரணமாக காட்டி நல்ல தீர்ப்பை பெற வேண்டும் இதுதான் நிரந்தர தீர்வை அமையும் இது மிக முக்கியமான கோரிக்கை தமிழக அரசு ஒன்று உபரி நேர் நிறைவேற்றணும் ரெண்டு பக்ராபியாஸ் மேலாண்மை ஆணையம் எம்பிஎம்பிஎம் அது மாதிரி ஒரு ஆணையத்தை அமைக்கணுங்கிறது ரெண்டு மூணாவது ராசி மணல்ல தமிழ்நாடு அரசு அணை கட்டணும் இருந்து மேல வெளிகுண்டுக்கு மேல மேகதாட்டுக்கும் கீழே முன்பு பெண்ணார் சட்டமன்ற உறுப்பினர் நேரத்தில் கோரிக்கை வச்சேன் அதுக்கு பிறகு கிடப்புல போட்டாச்சு இப்போ இந்த ராசி மணல்ல அணை கட்டணும்னா கட்டுறதுக்கு உண்டான குன்றுகள் நல்ல அணை உண்டான வாய்ப்பு இருக்கு இந்த அணை கட்டணம்னா எழுபத்தி டிஎம்சி தண்ணீரை தேக்கி வைக்க முடியும் எழுபத்தஞ்சு டிஎம்சி தண்ணீர் தேக்கி வைக்க முடியும் அது தருமபுரி மாவட்டத்துக்கு பயன்படும் பக்கத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் திருப்பத்தூர் திருவண்ணாமலை வேலூர் கீழே விழுப்புரம் கடலூர் வரைக்கும் பயன்படும் இது மிக முக்கியமான திட்டம் நம்ம கடைமடை மாநிலமாக இருக்கிற தமிழ்நாடு இந்த ராசி மணல் திட்டத்தை கட்டாயம் நிறைவேற்றணும் அப்படி அணை கட்டிட்டோம்னா இப்படி எழுபத்தஞ்சு டிஎம்சி தண்ணீர் பெறுவதோடு மெகாவாட் தன் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் முடியும் எழுநூத்தி ஐம்பது மெகாவாட் அப்போ ராசி மணல் அணையிலேயே எழுநூத்தி ஐம்பது அதுக்கும் கீழே ஒகேனக்களுக்கு மேல பிலிகுண்டு குண்டு அங்க ஒரு தடுப்பணை கட்டினம்னா அங்க ஒரு எழுநூத்தம்பதுக்கு மேல மெகாவாட் அப்போ ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின்சாரம் நமக்கு கிடைக்கும் எவ்வளவு பெரிய வாய்ப்பு குறைஞ்ச செலவுல உற்பத்தி செய்வது நீர்மின் திட்டம் இது அரசு நிறைவேற்றணும்னு சொல்லி இனிமேல் கோரிக்கை வைக்க போறோம் முதல்ல உங்ககிட்ட சொல்றோம் இதையும் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் இது காவிரி ஆற்றில நம்முடைய உரிமையை காப்பதற்கான பிரச்சனை அடுத்த பிரச்சனை இன்னைக்கு ஆசிரியர்கள் போராட்டங்கள்